அது புறம்போக்கு லேண்டுங்க, புறம்போக்கு லேண்டுங்க. இதுல பாத்தீங்களா ஐயா, இது தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. ரெண்டு மூணு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அதுல ஒரு ஒன் ஆஃப் the police man பார்த்தீங்கன்னா செம்பனார்கோவில் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவர் அந்த வில்லேஜில் இருக்கிற சின்னப்பா பையங்க. இந்த குழந்தையை பயன்படுத்தி இந்த அவங்க வீட்டெல்லாம் அடிச்சு உடைச்சிங்க. கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க சார். லேண்ட் டிஸ்பியூட்டுங்க. ரெண்டு எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர்.
சிவில் டிஸ்பியூட் கோர்ட்ல இருக்குது.
இல்லை, கோர்ட்ல இல்லைங்க. இது வந்து இது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல.
கோர்ட்ல இன்னும் போயில. ஈவினிங் எனக்கு அப்டேட் பண்ண சொல்லுங்க.
அனுப்பிச்சு விட்ருக்கோம்.
ஊரை போர் மாதிரி சொல்லுங்க.
சரிங்க சார்.
அதுக்காக அதுவே பொது கருத்து தானே.
டென்ஷன்ல சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
முன்விரோதம் காரணமாக போடப்பட்டிருக்கிற அந்த போக்சோ வழக்குகளை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்துல ஒரு மனுவை கொடுத்திருக்கிறோம். ஒரு புறம்போக்கு நிலம் தொடர்பாக தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள தலைச்சங்காடு என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல ஒரு புறம்போக்கு நிலம் சம்பந்தமா ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை பாதிக்கப்பட்டிருக்கிற சிவகுமார் என்கிறவருடைய குடும்பத்தினர் அந்த கிராமத்துல போய் சொல்றாங்க. அந்த கிராமத்துல சொல்லும் போது அந்த கிராமம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் செம்பனார்கோவில் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி நீங்க புகார் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. இந்த இடம் என்பது அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடம். அந்த இடத்தை சிவகுமாருடைய குடும்பம் பல தலைமுறைகளாக வைத்திருக்கிறார்கள். அதுல வந்து எதிர் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பிரச்சனை செய்கிறார்கள். இதுல ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு அந்த குடும்பத்தை தொடர்ந்து துன்புறுத்துறாங்க. இதுல இரண்டு வழக்குகள் செம்பனார்கோவில் காவல் நிலையத்துல பதிவு செய்யப்படுகிறது. சிவகுமாருடைய குடும்பத்தினை அடிக்கிறாங்க, பிரச்சனை செய்யறாங்க. இரண்டு முறை மயிலாடுதுறை மருத்துவமனையில உள்நோயாளியாக சிகிச்சை பெறுகிறார்கள். அது தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகார் மனுவில செம்பனார்கோவில் காவல் நிலையத்துல வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. இதனை தொடர்ந்து அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஒரு மூன்று வயது ஒரு பெண் குழந்தையை அந்த வீட்டுக்கு அனுப்பி அந்த வீட்டினுடைய அந்த மூன்று வயது பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் சிவகுமார். இவருக்கு வயசு எழுபத்தி ஏழு வயசு.
அவருடைய வயது வந்து எழுபத்தி ஏழு வயசு. அவரு நாகப்பட்டினம் மீன்வளத்துறையில பணியாற்றி ஓய்வு பெற்று இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார். அவருடைய குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஜெயக்குமார், ஆனந்த், அதே போல சுந்தரமூர்த்தி, பிரவீன், பிரகாஷ் போன்றவர்கள் ஒன்றிணைந்து செம்பனார் காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய அகோரம் என்கிறவருடைய ஒரு தூண்டுதல் பேர்ல அவர் அந்த ஊருக்கு அவருடைய சின்னம்மா பையனா இருக்கிறதுனால அந்த கிராமத்தை ஒன்று சேர்த்துக் கொண்டு இன்றைக்கு அந்த கிராமத்துல இருக்கக்கூடியவர்களை வைத்து மூன்று வயது பெண் குழந்தையை வைத்து இன்றைக்கு எழுபத்தி ஏழு வயதுடைய இவருடைய பெயரில இன்றைக்கு போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இது உடனடியாக விசாரணை செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்துல காவல்துறையில பணியாள பதிவு செய்யப்படுகிற வழக்குகள் போக்சோ வழக்குகளை கட்ட பஞ்சாயத்துகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றன. நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக் கொண்டே செல்லலாம். இது தொடர்பாக அன்றைக்கு நாம் வந்து சீர்காழி காவல் நிலையத்துல நடைபெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக அன்றைக்கு சீர்காழி டிஎஸ்பி அவர்களிடத்துல சொல்லி அது மூலமாக எஸ்பி அவர்களிடத்தில் அந்த இன்றைக்கு அந்த தகவலை கொண்டு சென்று சேர்த்திருக்கிறோம். அதன் பிறகு அது போக்சோ வழக்காக பதிவு செய்யப்பட்டது. இதுல வந்து இந்த வழக்குகள் பொய்யாக பதிவு செய்யப்படுகின்றன. அதனால அந்த கிராமத்தில் அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் சிவகுமாருடைய வீட்டுக்கு சென்று அந்த வீட்டில் இருந்த பதிமூன்று பவுன் நகை, அங்க இருந்த பீரோ, மெத்த, கட்டில், அங்க இருந்தக்கூடிய மேஜை, ஃபேனு, ஸ்கூட்டி, இப்படிப்பட்ட பொருள்கள் எல்லாம் அடித்து உடைத்து அந்த வீட்டிலே சூறையாடி இருக்கிறார்கள். இது தொடர்பாக அதுல ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நீங்கள் புகார் கொடுத்தால் நாங்க புகார் எடுக்க மாட்டோம்னு சொல்லி வேறொரு நபர்கள் மீது அந்த பேரை எழுதி வாங்கி அதுல வந்து வழக்குகள் பதிவு செய்திருக்கிறாங்க. எனவே இது தொடர்பாக அனைத்து மகளிர் காவல் நிலையம் மயிலாடுதுறையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த போக்சோ வழக்கை இதை வந்து உடனடியாக மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இதை ஆய்வு செய்யணும். போக்சோ வழக்குகள் வந்து தவறாக பயன்படுத்தப்படவே கூடாது. அப்படி பயன்படுத்தினால் பயன்படுத்துகின்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு அந்த சட்டம் இடமளிக்கிறது.